ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். நேற்று மழை இல்லை, இன்றைக்கி அது பாப்பா எப்படி இருக்குண்டு. நேற்று லைட்டாக சாரலோட போயிடுச்சு, சொல்ல முடியாது. திடீர்னு வந்து அவார்டுக்கு இன்றைக்கி கூட பிடிச்சாலும் பிடிக்க அடிக்கும். ஆனால் இன்றைக்கி அந்த அளவுக்கு வெயில் இல்லைங்க. கிளைமேட் நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்குது. மழை பெஞ்சு இன்னும் கரையில் ஒரு கொடியாக கூட காணுங்க. எம்புட்டு கொடி இருந்துச்சுன்னு தெரியாத. இன்னும் கொடி வரல, கரையே என்ன பசுமையாக இல்லை. ஆனால் லைட்டாக அந்த குளு குளுன்னு இருக்குது. இந்த இடத்துல நடந்து வந்தாலே ஆடுக்கு நல்லா ஜிலு ஜிலுன்னு குளு குளுன்னு இருக்குது. ஒரு குரூப்பு காலையில் ஏழு மணி ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு பதினொரு மணிக்கு விட்டு கிளம்பிட்டாங்க. கரெக்டாக இந்த டைம் கரெக்டாக இருக்குது. ஆனால் ஒரு ஒரு நல்லா மேட்சாக இருந்தால் கிடைக்கும். நம்ம பசங்களுக்கு இதே ஷிஃப்ட் ஆகிப்போச்சு. போனால் வரிசையாக போவாங்க. யார் தலைமை? நம்ம குட்டியம்மா தானா? ஏன் வேறு ஏரியா பக்கமே இல்லையா? அந்த நல்லா முள்ளுக்குள்ளே புல் நடுக்கால் புல் வந்துருச்சுங்க. பரவாயில்லங்க. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒரு ஒரு நாள் புல் சீக்கிரம் வளர்ந்துருது. ஏற்கனவே ஒரு கைவலை பாடுக ஒரு பத்து பாஞ்சு உருப்படி அது அடுத்த நாளே மேயுது. ஆள் இருப்பாங்க. இந்த இந்த அங்கிட்டு மாடு இருக்குது, அங்கிட்டு தனியாக இருப்பாங்க. இதெல்லாம் ஓடாதுங்க. அப்படி ஒரு ஆடு தலையாடை பிடிச்சி கட்டினோம்னா மற்ற ரெண்டுக்கிறோம். நம்ம பசங்க சும்மா இருக்க மாட்டாங்க. நேரம் அந்த கை வலை பாடு மேய்ச்சிக்கிருச்சு, அதை விரட்டிக்கிட்டே போகிறாங்க இவர். அது தனியாக நம்ம ஆளுகளை பார்த்து ஒதுங்கி போச்சு. அது வாழ்க்கை ஒரு பக்கம் போட்டு நம்ம அவங்கள திருப்பணுங்க. வெட்டியா பாவத்தை அதிகமாக விட மாட்டாங்க. இங்கே நடுவோ கண்ணுமை கமான் இதராவோ. என்ன நிழல்ல ரெஸ்ட் எடுத்துட்டிங்களா? நல்லா மேய்ஞ்சி தவிச்சு போய் ஆ இந்த இதுதான் தலைமை அமைச்சரா? அந்த குரூப்பு இதுக்கெல்லாம் ஹெட்டு எல்லாம் ஒரே குரூப்பாக இருக்கீங்க போல். ஓடு ஓடு விட்டு ஓடுங்க. உங்களை பார்த்து நம்ம பசங்கெல்லாம் உங்களை விரட்டி விட்டாங்க. நல்லா ஓடுங்க. எல்லாம் பியூர் ஒயிட்டாக இருக்கா? எல்லாம் இதாங்க, எல்லாம் தலைச்சேரி கிராஸு, சிலது கொடியாடு கிராஸு. ஓடுங்க ஓடு. ஏய் ஏய் அத்தை, ஆள் பார்க்க வித்தியாசமாக பார்க்க. இந்த நடுவில் ஒரு கருப்பு கடா ஒன்று போகுது காயடிக்காமல். அப்போ வரும்போது சின்னதாக இருந்துச்சுங்க அந்த கடா, தந்ததாங்க. இப்போ கொஞ்சம் பெருசாகிடுச்சு. என்ன எதுவும் பூச்சி மருந்து போடல, ரொம்ப முடியாகி போச்சு. பூச்சி மருந்து போட்டால் நல்லா நடுவுதான கடை இன்னும் நல்லா வர்றது. அவ்வளோதான், வளர்ப்பெல்லாம் போச்சு. இதெல்லாம் கை வளர்ப்பு இதெல்லாம். இந்த வட்டம் ஆடு மாடு வளர்ச்சி யாருக்குமே சரியில்லைங்க. நம்ம ஏரியாலும் இல்லை, எல்லா மாவட்டத்துலையும் அப்படி தாங்க இருக்குது. யாருக்கும் அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை. நல்லா மழை வச்சு தானே புல் வளர்ந்து எல்லாம் மே இது ஆடுகளை சிறு சிறு மனுவாகும். அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. நான் எல்லா ஆடுகளும் பார்த்தீங்கன்னா எல்லாமே தரக்குள்ளேயே இருக்குது. உங்கள் அம்மா எப்படி எக்கு போடுறா, அங்கே பாடுறா, இப்படி எக்கு போடுறா. அப்புறம் அங்கே ட்ரைனிங் எடுப்பேன் ரெண்டு பேரும். அந்த பாடுறா அவங்க மம்மி, ரெண்டு மம்மியும் இருக்காங்க. இந்த அவனும் சேர்த்துட்டான்டா எல்லா பேரும் கரெக்டாக எல்லாம் ஓத்து முட்டாய் ரெண்டு பேரும். ஆச்சே செம்மர பாண்டிய மாதிரி எடுத்து முட்டெல்லாம் ஆரம்பிச்சிட்டியா? கோவம் வந்துருச்சு போய். அவன் கொம்பு இப்போ சார்பாக இருக்கா, நல்லா குத்த ஆரம்பிச்சிருந்தா. வே வே அதை விட என்னடா சண்டை? ஆ இந்த கொப்புக்கு தான் சண்டை போடுறீங்க ரெண்டு பேரும். ஆ ஆளுக்கு ஒரு பக்கம் ரெண்டு எக்கு போட்டு தின்ன இருக்கிறா. இன்றைக்கி கம்மா விட்டு வயக்காடுக்கு வரமாட்டாங்க உனக்கு. திரும்ப திரும்ப கிழக்க தான் போகிறாங்க. நல்லா கொஞ்சம் வாய் கெட்டுது போல், அரிசி குளம் முளைச்சிருச்சு போல. தான் அது சிறுவாண்டுகள்லாம் நல்லா தின்றாங்க. சரி அப்படிங்கன்னே ஒரு மாவட்டம் சுத்த விடுவோம். நல்லா புல் வளர்ந்துது, இவ்வளோ தூரம் நீ வளர்ந்துருது வாய் கட்டுற அளவுக்கு. அதுக்கப்புறம் மறுமழை பெய்ய மாட்டேன். மறுமழை பெஞ்சிருந்தா புல் வளர்ந்துரும். பார்ப்போம் இன்றைக்கி என்னமோ நம்ம இடிமின் அப்படியே எப்படி சொல்லலாம், மதுரையில் பலத்த கனமழை இருக்குது, இடியன் கூட பலத்த மழைன்னு இருக்காப்புல. அப்படி ஏதாவது மழையெல்லாம் திக்க எப்படி தப்பி தவிர வந்துருச்சுன்னா அவர் சொன்ன மாதிரி பயவலிக்கு அவர் ஒரு கடா விட்டுடலாம். நம்ம போதையெல்லாம் பயவில் பொழைச்சி வந்தது பெரும்பாடு தான். ரொம்ப மோசமாக இருந்தேன். ஆனால் அப்பயே பாருங்க இன்னும் முடி அவ்வளோ இருக்கா. நானும் இன்னும் அவளுக்கு இது கொடுத்து பார்த்தேன், இன்னும் கொஞ்சம் தேராம தாங்க இருக்கேன். ஏங்க நானும் அப்பா வந்து பற்றி பற்றி பார்க்குறேன், என் நகர மாட்டுறாங்க. வந்ததுலேருந்து இதே இடத்துல நிற்கிறாங்க, அசையவே இல்லை, அப்படியே மேய்கிறாங்க. நீ நல்லா வாய் கட்டுது போல். எதுக்கு நம்ம பற்றிக்கிட்டு அவங்களே தனித்தாக எடுத்தால் பற்றிக்கிற வேண்டி தான். அது வரைக்கும் நம்மளை அலைச்சல்ல, நம்மளுக்கும் நட மிச்சம்தான் கொஞ்சம். இப்போ ஒருத்தி தான் அப்பா வந்து சுற்றிக்கிட்டே இருக்கா, மீதி இருக்க எவனுமே துளும்புல அப்படியே மூச்சு பேச்சு இல்லாமல் தலையை வளைக்கிறாங்க. நல்லா முட்டி போட்டு மேய்கிறாங்கன்னா அப்போ ஏதாவது மேட்ரு இருக்குது, சரி மேயட்டும். அந்த தூரத்தில் அவரோட ஆடு இருந்தால் தண்ணிக்கு விட அவர் போகிறாரு. இந்த குரூப்பு நம்ம அப்பா கூட இந்த குரூப்பு அது தனியாக போய் மேய்தாரு. அப்படி இருக்கணும், தனித்தனியாக ஓடாமல் மேயணும். மே ஏறிச்சுங்க கரெக்டாக பாருங்க. விருதுநகர் மாவட்டம் ஃபுல்லாக இதே ஏரியா நம்ம ஏரியாலேருந்து இங்கிட்ட அப்படியே மேற்க பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா பக்கம் அந்த பாருங்க ஆண்டிப்பட்டி பக்கம் அங்கிட்டு தாங்க ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சிருது. இங்கிட்ட எப்படி இருக்குன்னு தெரில, அவன் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், மாற்றங்கள் மாறும். என்ன கரடி போகலாமா? வா, அப்படி பையன் நடந்துக்கிட்டே போவோம். கரடி, ஏ கரடி ரொம்ப பிஸியாக இருக்கியா? வா கரடி, அப்படியே போவோம். நீ இங்கேயே ரெண்டு நல்லா பயப்புலையா இன்றைக்கி அதை விட்டு நகர மாட்டேறீங்க. அவள் என்னமோ அங்கனே பின்னாடியே போகிறாளே, அவள் ஓடிக்கிட்டே போகிறா. அப்படியே போவோம். அக்னி அக்னி காலில் முள்ளு குத்திக்கிட்டு இரு, எடுக்க முடி. இந்தா வா எடுப்போம் வா. இந்தா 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 இந்தா. பிடிக்க முடியாது, பிடிச்சா ஒன்றும் செய்ய மாட்டேன் இரு. இம்மா என்ன கரெக்டு போகிற மாட்டேன். முள் இந்தா இருக்கும் பார்த்தியா? எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு, அவ்வளோதான் போ. ஆத்தே அக்னி அக்னி நம்ம பறிக்கொரு மகனுக்கு ஏற்ற நல்ல அரிசி கொலையாக இருக்கடே. பைபிள் உனக்கு ஏற்ற வாய் கட்டுறதெல்லாம் இருக்குடா. என்னத்தவோ உங்கள் தாயை தேடாமல் அவன் பாட்டு தனியாக ரெண்டு மேயிறான். இந்த அவன் தான் கத்துவான். எங்கே இருக்க அந்த திருசாமையன் கத்திக்கிட்டே திரிவான். வாடா திருசாமனே உனத்தாண்டா சொல்லிக்கிட்டே இருந்தேன், எங்கடா ஆளாக்கானதா தாயோடயே திரிவான். அவங்க அம்மா எங்கிட்ட போயிட்டானா கத்திடுவான். ஒரு நேரம் நல்லா தனியாக மேயிறான், ஒரு நேரம் இதாகிட்டான். இப்போ தான் தண்ணி தாக எடுத்து அவங்களே நேராக தண்ணி தேடி போகிறாங்க. இந்த மாதிரி உப்பு இருக்குது திண்டு வாயெல்லாம் உப்பு கைக்குதா என்னன்னு தெரில. நேராக கிளம்பிட்டாங்க. சரி ஓடியா வாங்க போகலாம். அனைத்து சிவராசிகளும் நிறைய ஒருத்தி மட்டும் உள்ளே போகிறான் முள்ளுக்குள்ளே போயிட்டு வரட்டு. அப்புறம் தன்னாலே ஆளை கண்ணை கத்தி வருவா. பாருங்க நல்லா தீ எரிஞ்சு எப்படி கடைஞ்சி பட்டு போய் கிடச்சி சிம்மக்கருவில். மழை பெஞ்சோன்னே எப்படி பார்த்தீங்களா ஒரு பக்கம் அப்படியே தழுத்து வருதா, காற்றுலே தண்ணியெல்லாம் உறிஞ்சி எடுத்துருங்க. அந்த அளவுக்கு டேஞ்சர்ஸ் ஃபெல்லோ இருக்கிறதெல்லாம் மோசமானது. எப்படி வளைஞ்சு ஒரு கீழெல்லாம் செத்து போச்சு, இங்கே மட்டும் உசுறு பார்த்தீங்களா. இது அழிக்க முடியாது, மீன் அழிச்சு அழிச்சு பார்க்குறாங்க, வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த வருஷம் அடமழைக்கு நல்லா உப்பு இருக்குது தான். கொஞ்சம் வெட்ட வழியாக ஃப்ரீயாக மேய்க்கலாம். முள்ளு கிள்ளு வெட்டினாலும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். முள் கொஞ்சம் நல்லா வளர்ந்துடும், நாட்டுக்கல் நல்லா வளர்ந்துரும். சீமக்கல்ல ஒரு தடவை அப்படி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படியே வெட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு அழிக்க முழுசாக அழிக்க முடியாது. பட் கொஞ்சம் கம்மா வந்து இந்த மற்ற மற்ற மாதிரி நாட்டுக்குள்ள மாதிரிலாம் வளர்த்துக்கிறோம். இல்லாட்டி இப்படியே விட்டோம்னு வச்சுக்க அப்படி தான் உள்ள ஆள் நுழைய முடியாது. இந்த ஏரியாவில் எம்புட்டு கடஞ்சி வெட்டி தள்ளிட்டாங்க மனசார வெட்டி வாரு ஒன்றுமே இல்லாமல் அப்படியே நல்லா வெறும் குச்சி தான் நிற்கிது. என்னமோ உங்கள் மாடெல்லாம் வெயில் அடித்து தள்ளுற மாதிரி இப்படி நல்லா அப்படியே மரத்தை விட்டு நகரம் படுத்து கிடக்கு.
அந்த மாதிரி வெயில் சரியான பங்கல் வெயில் அடிக்கும்போது படுத்து இல்லை, நல்லா படுத்து கிடக்க. நல்லா வெயிலே அடிக்கல இன்னைக்கு, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறது. அப்படியே ஒடியா பா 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 ஓ தண்ணியை குடிச்சா அப்புறம் திருப்பி ஒரு ரவுண்டு சுற்றி வருவோம். நல்லா ரெஸ்ட் எடுங்க, வெளியே வந்துடாதீங்க, வெயில் நல்லா அடிக்குது, வெளியே வந்துடாதீங்க. வயக்காடு கொஞ்சம் பசுமையாக தெரிகிறது முன்னை விட. பாருங்க தண்ணி பேருக்கடை அந்த மட்டும் நல்லா பசப்பாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா கொஞ்சம் பரவாயில்ல. அப்படியே வாங்க, அப்படியா தண்ணியாக குடிச்சு முத்தலகே உனக்கு காலையிலேருந்து பார்க்கவே இல்லை அடியா முத்தலகே. ம் அவர் தண்ணிக்கு விட்டு கிளம்பிட்டாரு. அவர் ஷிஃப்ட்டு ஏரியா போகிறாரு. நம்ம நம்ம ஏரியாவுக்கு போவோம். வேணா இவங்க வர மாட்டேன்றாங்க. பாருங்க, நானும் வம்பா பற்றி வரேங்க. இங்கே வந்துட்டு இங்கே நின்றுக்கிட்டாங்க, இதை விட்டு நகர மாட்டாங்க போல இன்றைக்கி தண்ணி குடிக்க. என்ன பாபி தண்ணி குடிக்க வரலையா? இப்படி வந்துக்கிட்டு வாரு, இங்கே இருக்க கொடி பிரித்து மேய்கிறீங்க. ஆ அங்கே போனீங்கன்னா அன்னைக்கு கொடி தொட மாட்டேன்றீங்க. வாங்கடா ஒடியா போட முடியா முடியா கரடே. தண்ணியெல்லாம் கிடக்கும், ஆனால் தண்ணி குடிக்க மாட்டாங்க. மோடம் போட்டதுக்காக வெயில் அடிக்கல இன்றைக்கி. நல்லா தண்ணி வர நண்டு வாரு எங்கே திரும்பி போகிறா பாரு, நேராக அந்த முள்ளுக்கு போகிறா பாரு. ஏ நண்டே அங்கே என்ன இருக்கு? ஆ எங்கே போகிறா? நெல் தண்ணியாக குடிக்க விட்டு அரை குறையாக இருக்க தண்ணியாவது குடிங்க எங்கிட்டாவது. என்னங்கடா தண்ணியே இல்லாத மாதிரி வட்டம் போட்டுக்கு இருக்கீங்க. தண்ணி குடிக்கிற வந்தால் ஐடியா மாதிரி தெரியலையாடா நீங்கள். இங்கிட்ட அங்கிட்டு நடக்கிறாங்க, விட்டா உள்ளே ஓடி வாங்கி இந்த முள்ளுக்குள்ளே. என்னங்க அம்மனி நல்லா ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிறீங்க பாரு. ஆத்தே நல்லா தாத்தா தாத்தா வயிறு நினச்சிச்சு. ஆச்சே ஆச்சே கையொரு பக்கம் கால் ஒரு பக்கம் ஓடுதாடி அம்மனே. திருசாமங்களா தாடி ஆத்தா கீழே விழுந்துறாங்க. நீ வடு பிடித்தா ஒரு பக்கம் நம்ம பய உள்ள நம்ம இங்கே பெண் குயின் விழுந்து கால் இதாச்சு. பெண் ஆத்தே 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 என்ன என்ன இது எறும்பு எறும்பு அடிச்சு வச்சா சாமி இறங்கிச்சா இந்த தகுந்த பிரியாடி. வாங்க தண்ணி இன்னைக்கு குடிக்கல, அரைக்குறையாக குடிக்கல. அப்புறம் நாலு மணிக்கு வந்து சுற்றுவீங்க, நல்லா தெரியும் எனக்கு. அதுக்கப்புறம் அப்போ பார்த்துக்கிடுவோம். இன்றைக்கி என்னமோ நம்ம பசங்க அந்த பக்கம் போகிற மாதிரி ஐடியா இல்லை, கிட்ட கிட்ட போகிறாங்க. போனால் தான் அங்கே ஒரு உப்பு அருகு இருக்குது, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வயக்காடு இருக்குது, உப்பு அருகு நல்லா வேறு லெவலில் இருக்குங்க. ஆடு திண்டா நல்லா தண்ணி நல்லா குடிக்கிறாங்க, நல்லா இருக்குது. அது கொஞ்சம் நல்லா இதாக இருக்குது போல், பச்சை அருகு இலை அருகா இருக்குது. அதுக்கு தான் நினச்சி போகிறாங்க. வா குள்ள நிறைய இன்னும் வர பின்னாடியே போகிற. டோக்கியோ ஏ ஆத்தா டோக்கியோ யாத்தா இவனா தலை தெறிக்க ஓடுறாளே, சிக்க மாட்டுற இவ்வளோ. என்னங்கடா அரை வகுறு நினைஞ்சோன்னே எங்கனையும் பாயில் தலை குனியறது இல்லை. இந்த எருக்களை தான் கடிக்கிறாங்க. எருக்களை இல்லை என்ன மழை பெஞ்சுக்கு நல்லா அழுக்கெல்லாம் எடுத்துருக்குமோ, அது நல்லா இருக்கும் போலங்க. எருக்களை பாரு, எருக்கலைன்னா தீட்டுறாங்க. நேற்று இந்த போகும்போது கா அடிச்சு காலி பண்ணாங்க. ஆனால் எங்கிட்ட பரவாயில்ல, வெள்ளாடை எருக்களே கடிச்சு பழைய இருக்குது. இப்போ தான் தூரத்தில் தெரியுதா செம்பரி ஆடு இப்போ தண்ணிக்கு விட்டு அவங்க போகிறாங்க. இன்றைக்கி அவங்க சீக்கிரம் வந்துட்டாங்க, நம்ம தான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப லேட்டு. ஒரே ஒரு நாய் வந்துச்சு. பயபுள்ள எல்லாத்தையும் அந்த ரெண்டாக பிரிஞ்சுட்டாங்க, ஒன்றா வந்தாங்க. இங்கே வரைக்கும் மேய்ஞ்சாங்க. அந்த நாய் அது வாடு போயிடுச்சு. பயபுள்ள நாயை பார்த்தானே கூட்டத்தில் ஒன்று சேர்ந்துறாங்க. கூப்பிட்டா மட்டும் வரமாட்டாங்க. அக்கறைக்கு அக்கறை பச்சை கணக்கா இதை பார்த்தா அதை பார்த்தா ஓடமாத்தே இருக்காங்க. நீங்கள் வந்து ஒத்த போட்டு மேய்க்கணுங்க வயக்காடு. கம்மாக்குள்ளேயே போட்டுருக்கலாம் போல அதுக்கு. சரி எங்கிட்ட ரெண்டு புல்லு நல்லா தழுத்துருக்கு, மேய விடுவோன்னு பார்த்தா இவங்க என்னடாண்டா மெட்டு பண்ணுறாங்க. அது அப்படியே எல்லாரும் அங்கே தான் பார்த்துட்டு இருக்காங்க. சரி வாங்க, மூக்கால் அழுகாதீங்க, உள்ளே போவோம். இன்றைக்கி போய் ரெண்டு கொடி கிடியை கடிப்போம். அப்படியே மேய மாட்டுறாங்க, அங்கிட்ட அங்கிட்டு நடக்கிறாங்க. இவங்க நடிப்பு போகிறாங்க, நல்லா தெரிஞ்சிருச்சு. சரி உள்ளே போய் ரெண்டு கொடியை கடிக்க விட்டு அப்படியே சுற்றுவோம். என்ன ரெண்டாக பிரிகிறாங்க, ஒன்றா வர மாட்டாங்க. ரெண்டு குரூப்பை வயசானா ஒரு குரூப்பு, டூக்கே கிட்ஸை ஒரு குரூப் பிரிஞ்சுறாங்க. அப்படியே இந்தா தா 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 ரெண்டு சொல்லி நடிச்சிலே வா கிளம்புவோம். ஓடி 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 உள்ளே போய் நேற்று நெத்த கித்த பறக்குவோம். வாங்கடா, ஏன்டா யோசிக்கிறீங்க? உள்ளே தான்டா போவோம். இன்னும் வாத்தியார் உள்ளே கூட்டு போகிறேன் எனக்கு மாதிரி இதுக்கு மட்டும் பறந்துக்கு வருவாங்க. நெல் நெல் ஹா ஹா எல்லாம் ஒன்று சேருங்க, ஒன்றா போங்க, ஒரு ரெண்டாக பிரிச்சுக்க மாட்டோம். ஹா ஹா நெல்லு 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 வெயிட்டிங் வெயிட்டிங். கரெக்டாக பாரு, பச்சை கண்ணு விடா பார்க்குறேன். கண்ணு போய் அதை விட நேற்று இருந்து பிளான் போடுறாளுங்க. உள்ளே நெத்தல் இருக்காது, இருந்தாலும் போய் ரெண்டு கொடி கடிக்க செந்தட்டி பார்க்க வருவாங்க. ஒரு ஓட்டத்தை மட்டும் பாருங்க. ஆத்தாடி ஆத்தா வரு, என்னது இங்கிட்ட என்ன அகத்தியா போட்டிருக்காங்க, சீமை புல் போட்டிருக்காங்க, எந்த ஓட்டம் போகிறாங்க? ஒரு நாலு நாள் பாய்ச்சல பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் என்னத்தை செய்ய, சென்ன குட்டியாக கூட ஓடுதுங்கள. முடிய வாங்க. அரே போதா, ஏன் ஆத்தே உளுத்துறாதரா போதா. நான் போயிட்டேன், ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. இவங்க புத்தி மாறாது. கிடக்கா உள்ள ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் நெத்து அவ்வளவு இல்லைங்க, லைட்டாக ஒன்று ரெண்டு தான் இருக்குது. இந்த பக்கம் போனால் நல்லது. ஆ நல்லா ரேஸ் வைங்க, ஓடி பிடிச்சி ஹா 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 ரெண்டு தின்னுங்க. அதான் இங்கிட்டு நிறைய கிடக்கணுங்க. இதை பார்க்காம தான் இவங்க போயிட்டாங்களா? இவங்க தான்ப்பா வந்தோடனே கொடியை திங்கிறாங்க. நம்ம கருப்பு சாமி ஜெசிகா முளே நல்லா முளே நல்லா தின்றா. முடியா கண்ணுமையே ஒரு பக்கம் வாங்க. வேலி மசாலா லைட்டாக கொஞ்சம் தழுக்குதுங்க. அந்த மழை பெஞ்சதுக்கு சும்மாவே பச்சை பசேன்னு இருந்துச்சு எவ்வளோ வெயில் காலத்தில். இந்த மழை பெஞ்சதுக்குலாம் கண்டிப்பாக தழுத்துறோம். இன்னும் ஒரு வாரத்தில் பாருங்கள் பச்சை பசேன்னு மாறுது. நான் நிறைய நீ மட்டும் ஆளுக்கு மொத்தாளாக வந்து நின்றுருக்க. உள்ளே ஒரு குறிப்பு இருக்காங்க வளப்பா, அதெல்லாம் இருக்காது. இந்த திருப்பி தான் அந்த பக்கம் போய் பார்க்கணுங்க. புல்லு கில்லு முளைச்சிருக்கான்னு தெரில, ஒரு சுற்று போகணும். வரைக்கும் வருமானே என்னடா மண்டே மண்டே ஆட்டுற? ஆத்தியா ஆத்தே தின்றா என்கிட்ட பரவாயில்ல, கடிச்சு சொல்ல தின்றா நல்லா ஏதோ என்னத்தவோ கண்டு கடிச்சு திண்டு. நெருக்கும் கொடியெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க. இருக்கிற கொடியெல்லாம் அடிச்சு கடிச்சு நெருக்கி தின்னுங்கடியே. ஏன் பச்சை இப்போ கம்மாய் பார்த்தீங்கன்னா அப்படி தாண்டி அங்கே கூட லைட்டாக இருக்குது. இதாவது நல்லா பச்சை பிடி நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. ஏன் மூலி நல்லா ஓடி பிடிச்சி மாட்டேங்கிறீங்களா? இங்கிட்ட அங்கிட்டு சிலுக்கு என்னடா பண்ணுறாங்க? வந்து ஏதோ இடத்த சீட்டை பிடிப்பாங்களா? நண்டு தான் அங்கே போயிட்டாங்க. அதுக்குள்ளே அந்த ரூமுக்கிட்ட போயிட்டாங்க. நடுத்தரு நண்டு சும்மா இருக்க மாட்டேங்குது. ம் அப்படி கொடியை கடிங்க, அப்படி எக்கு போட்டு கொடியை கடியை கடிங்கிட்டே நெருக்கி இதெல்லாம் எம்பிட்டு இருந்துச்சு. காலி வந்துட்டாங்கப்பா. இன்றைக்கி இதை போட்டு தள்ளுங்க. இந்த கொடி தான் காலி பண்ணணும். பசங்க எல்லா பசங்களும் ஒன்று சேர்க்கணும். முடிய முடிய வாங்கடா வாடா. ஒரு ஓடி பிடிச்சி வராங்க. ஆ ஒரு நல்ல டைனோசர் பரம்பரை ஓடி பிடிச்சி விளையாடுருக்கு. வாங்கடா ஏறே இந்த கொடியை காலி பண்ணுற அன்றைக்கி. இன்றைக்கி தான்டா உங்களுக்கு இற லஞ்ச் இன்னைக்கு முடிச்சிருங்க. முடியா வா மூலி வட செம்பர பாண்டி முடிய விட கரடி முடியா பணம் போடுறோம். டார்கெட் பண்ணிட்டாங்க. ஹா ஹா பொறுமை பொறுமை எல்லாத்துக்கும் இருக்குது. பொறுமையாக தின்னப்போம். முக்கால்வாசி பேர் வந்துட்டாங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு உருப்படி வரணும். நம்ம நடுத்தர் நண்டு வரணும். எல்லாத்தையும் பிடிக்க ஒரே இடத்த அடைச்சாச்சுங்க. தின்னுங்கடே. இதை விட்டால் அப்புறம் வேற எங்கும் போனீங்கன்னா கண்டிப்பாக கம்மாக்குள்ளே போய் கொண்டு போய் முற்றுவேன் பார்த்துக்க. சேட்டையை பார்த்தீங்களா? இந்த புல் வேணாம் கொடி வேணாமா அங்கே போய் வாரு. அந்த உழவு வெட்டியில் ஏதோ லைட்டாக தழுத்துருக்கும் போல தின்றாங்க. இவங்க நல்லா மெட்டு பண்ணுறாங்க. இவங்களுக்கு கம்மா தான் லாய்க்கு போல. இங்கே வந்து பாரு இந்த கண்ணுமை இங்கிட்ட ஒரு பக்கம் போகிறா. சார் இவங்க நினத்த தான் செய்ய. அரை பகுதி நிறைஞ்சிச்சுல அவங்க புத்தியாக காட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும். இன்னும் இவங்க எடுக்கிறதா முடிவு, நான் எடுக்கிற முடிவு கிடையாது. இன்னும் இவங்க எங்கெங்கே மேய்கிறாங்களோ அங்கெல்லாம் பின்னாடி போய்கிட்டே இருக்கணும். வாரு பறக்கிறாங்க பூச்சியும் பழுனும் அந்த செந்துட்டிக்கு ராவுறாங்க. இன்னும் முளைக்கல. அந்த அப்போ தான் ஒன்று ஒன்று நண்டு கால் விழுந்தா தழுக்குதாங்க, இப்படி தான் தழுத்து வருது. செம்பரி ஆடு தான் கடிக்கும், வெள்ளாடு அவ்வளோ நிற்காது. இதெல்லாம் மண் ஓட்டுனாலும் தின்னாது. இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா சூப்பராக வளர்ந்துரும். ஆனால் இவங்க மைவாங்களாம், இவங்க சுற்றுறாங்களே பம்பரமா. வருக எப்படி பசப்பாயிருச்சு. ஒரு நாள் மழைக்கே பரவாயில்லைங்க, நல்லா பசப்பசேன்னு இருக்குது. இன்னும் எந்த ஆடு வெள்ளாடு செம்பரியாடெலாம் வரல. நம்ம தான் வந்து உள்ளே இறங்கியிருக்கோம். இவங்க என்னடாண்டா செந்தட்டி ராவுறாங்க. கரெக்டாக இதே டைம் தாங்க அன்றைக்கி மேய்க்கிற முந்தானத்து மழை வந்துச்சுங்க ரெண்டு மணி போல். சடச்சா நான் உள்ளே போய் நிப்பாட்டினா எவனும் நிற்க மாட்றாங்க. அந்த இடத்த பார்த்து அந்த சத்தத்தை கேட்டு வர மாட்டேன் தகர சத்தத்துக்கு. ஆனால் நல்லா மழை பெஞ்சிருச்சு, பையன் நனைஞ்சிருப்பாங்க. இந்த மேட்டில் நல்லா கொடி இருக்குது, திங்க விடலாம். ஆனால் திங்க மாட்றாங்க. இவங்க இதுக்காக நோங்குறாங்க. ஆனால் இங்கிட்டு உள்ள பள்ளம் கிடக்கு. ஆனால் தோட்டத்துக்காரங்கெல்லாம் சத்தம் போடுவாங்க, இந்த ஏரியா ஃபுல்லாக இதுதான் சுற்றி அவங்கள சுற்றி இருக்கா, உள்ளே கண்ணுமே போயிருக்கா, திண்டுக்கு இருக்கா. இந்த பாருங்க எப்படி கிடக்குன்னு பாருங்க, அப்படியே ரணமாக கிடக்கா. உள்ள அளவுடு கிடையாது. விட்டா அந்த அருக்கா சந்திட்டி காய் வென்றுவாங்க. நல்லா மேய்க்கலாம், பட்டு அளவுடு நமக்கு எல்லாம் போச்சே. கரெக்டாக செம்பரி ஆடு இப்போ தாங்க வந்துருச்சு. எல்லாம் இது எங்கிட்ட தான் நோக்கி வருது. ஏன்னா இங்கே தான் பச்சை இருக்குது. நம்ம பசங்க நிற்க மாட்டாங்க. இவங்க கரெக்டாக என்ன உள்ளே போயிடுவாங்க. செம்பரி ஆடு வந்தாலே தனியாக ஒதுக்கிடுவாங்க. கொடியாடு கொடியை திண்டு குடிக்கிறது தின்னு பயவுள்ள இதெல்லாம் கிடைக்காது. நல்லா இது மாதிரி இலை எதுவுமே விடாத தின்னக்கூடாது. அப்படி விடாமல் தின்னு காய காய கடிக்கிற ஆள் பேர். உங்கள் புத்தியை காட்டிங்களே, அங்கே சுற்றி இங்கே சுற்றி கரெக்டாக உள்ளே இருக்க வேண்டிய இப்படி ஓடு உள்ள போய் இந்த திண்டாலே உங்களுக்கு போதாதான். உள்ள வேலி மசாலா எப்படி இருக்கு? ஒரு ஒரு இப்படி ஒரு நல்லா வெயில் மூஞ்சி சேர்த்து அடிச்சுக்கிருக்கு. இந்த கேப்பால தான் தண்ணிக்கு பண்ணுங்க. அப்போ தான் நல்லா வேலி மசாலா தின்றதுக்கு நல்லா உரப்பு காத்துக்கு தண்ணி தாக எடுக்கும். அதுக்கு தான் ஒரு கோரப்பில் பிடிச்சி அடிச்சுக்கிருக்காங்க. போய் தண்ணிக்கு விட்டுற வேண்டியது. நாலு மணிக்கு விட்டோம்னா கம்முன்னு அஞ்சு மணிக்கு சீட்டை ஒரே வீட்டை படுத்து ஓடிடுவாங்க. பாரு வந்ததுலேருந்து இந்த கோரப்பில் விட்டு வைக்காமல் தின்றாங்களே. இந்த குண்டை விட்டு நகரலைங்க. நானும் எனக்கு கால் வலி மிச்சம் தான் இன்றைக்கி. மா நண்டே அவங்க போயிட்டாங்க, தண்ணி கூட குடிக்காமல் போகிறாங்க. வயக்காட்டில் நேராக விழுந்தடிச்சு போகிறாங்க. கரடே நாய் வருது, கரடே ஏய் ஆத்தே கடிக்க போகுது. வாங்க ஓடியா. மணி அஞ்சு மணி ஆறு மணி ஆகிறவங்களையும் கிளம்பிடலாமா? இந்த ஒரே ஒரு மேகம் தாங்க இருக்குது. இது வந்தாலும் நிச்சயம் வராட்டி ஒன்றும் பண்ண முடியாது. வாங்க ஓடியா. மழை வந்தால் நைட்டு வந்தாலும் வரலாம் போல். ஆறு மணி ஆறு மணி வீட்டுக்கு போயிட வேண்டியதான். சரி நண்பர்களே, இன்றைக்கி மழை எப்படியும் நைட்டு தான் வரும்னு தெரிஞ்சு வச்சு இடியும்னு அப்படி தான் சொல்லிட்டு அப்புறம் போல மழை வருது ஒன்றும் தெரில. நம்மளை பசங்களை வர தண்ணிக்கு வரணும் ரெண்டு விடணும். அதனால் வீட்டிலே போய் ஒரே விட்டுலாம் முடிவு பண்ணிட்டேன். இதுக்கு மேலே வெயில் நிற்க மாட்டாங்க. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் லைக்கை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை சந்திக்குவா. வரட்டா, சியூ, டாடா, பாய். வீடியோ உடனுக்குடன் வழங்குவார் நான் உங்கள் வைரம். வரட்டா, டாடா, பாய். ஒன்று மணிக்கே கிளம்புவோம். என்ன நாயை பார்த்ததே இல்லையா? ஆ வந்து நின்ட்டீங்க. ஆத்தே ஆத்தே நாய் வருது, ஆத்தே இங்கே பாருங்க எத்தனை நாய் இருக்கு. ஓடி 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 ஓடியா. உமிச்சே நீ கடைசியில் வர்றது உனக்கு அசால்ட்டாக வர்ற நீ. ஏன் வேண்டா அது பள்ளிக்கூடத்துக்குள்ளே வர்றதே நேரம். ஏன் வீட்டுக்கு போகிற நேரத்தில் பள்ளிக்கூடத்துக்குள்ள வரேன். ஏய் ஏய் பண்ண மரமாக வர இல்லை பள்ளிக்கூடம் படிக்க போகிறீங்களா? ஏய் என்னடா பண்ணுறீங்க? ஏன் அத்தை நீ வரேன் ஆள் வரேன். அத்தை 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 ஓட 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 வளைச்சு வளைச்சு வெறும் தெருநாயாக இருக்குங்க. முடியா வா கருத்தோண்ணா முடியா என்ன பண்ணிக்கிருக்க? ஏய் கருத்தை இங்கே விட்டு பார்ப்போம். ரோடு ஓ கூடத்தில் ஓடு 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 ஓடு.